மீனம்.
மீன ராசி நேயர்களே, இவ்வளோ நாளாக லாபத்தில் இருந்த சனி பகவான், 11வது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்துக்கு வருகிறார். ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. ஐயா, ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிட்டு பயப்படாதீர்கள். பாருங்க, மீன ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான கிரகம் சனி பகவான் விரயஸ்தானத்துக்கு வருகிறார். விரயஸ்தானத்துக்கு சனி வந்தால் என்ன நடக்கும்? செலவுகள் நடக்கும். பணம் இருந்தால் தானே செலவு பண்ணுவீங்க. பணம் இல்லைன்னு எங்கேருந்து செலவு பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். வெளியே தொடர்புக்காக அடிக்கடிக்கு வெளியே செல்ல வேண்டிய நிலைமை இருக்கும். ஆனால் உங்களுக்கு குரு பகவானுடைய பிளஸிங் இருக்கு, அதனால் ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாரிசுகளால் உங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய பொருள்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். At the time of travel, யாத்திரை செய்யும் பொழுது உங்களுடைய பொருளைகளை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும். யாருக்காவது ஏதாவது கொடுத்தால் டாக்குமெண்டேஷன் பண்ண வேண்டும், அல்லது யாருடைய கேரண்டியாவது வாங்க வேண்டும். ஜூது விளையாடக்கூடாது, ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடாது. தெரியாதவர்களுடன் ஏதாவது புது வேலையே செய்யக்கூடாது. யாராவது வந்து சொல்லுவாங்க, சார் இந்த பணத்தை போட்டிங்கன்னா இவ்வளோ கோடி வந்துடும், இவ்வளோ லட்சம் வந்துடும் அப்படின்னு, அவங்க கூட எல்லாம் வியாபாரம் செய்யக்கூடாது. வெளிநாட்டு தொடர்பில் வித்தவுட் டாக்குமெண்டேஷன் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. பெண்களுக்கு நல்ல காலம், கொஞ்சம் இடம் மாத்திர காலம் என்று சொல்லுவேன். கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் அலைச்சலான நேரம் என்று சொல்லுவேன். நீங்கள் கலைஞராக இருந்தால் உங்கள் வேலையில் பல பேர் பல குறைகளை சொல்வார்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, ரிசல்ட்டும் நல்லா வரும். ஆனால் தூக்கம் அதிகமாக வரும். சில பேருக்கு சிறிய காயங்கள் ஏற்படுத்தும். பாத்ரூமில் விழுந்துட்டேன், படிக்கட்டில் விழுந்துட்டேன், அந்த மாதிரியெல்லாம் சிறிய சிறிய காயங்கள், ரொம்ப பெருசாக ஒன்றும் இருக்காது, அவ்வளோதான், சின்னது சின்னதாக இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருக்கீங்க, ஃபேக்ட்ரியில் சில பெல்ட்டு ஒடிகிறது, மிஷின் ரிப்பேர் வர்றது, இந்த மாதிரி சிறிய சிறிய பிரச்சனை இருக்கும். அதனால் உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கும். என்னடா இது, நம்ம ஃபேக்ட்ரியை நின்று போயிடுமா, அந்த மாதிரி ஒரு மன கஷ்டமெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி ஓனராக இருந்து அந்த அலைச்சல்லேருந்து வெளியே வர வேண்டும், மன கஷ்டம் குறைய வேண்டும் என்று சொல்லும் பொழுது பரிகாரம் செய்யுங்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் மீன்களுக்கு உளுந்தை கொடுங்க. அதாவது உளுந்து எப்படி மீனுக்கு கொடுக்குறது? உளுந்த மாவில் சின்ன சின்னதாக கோலி மாதிரி செஞ்சுட்டு காய வச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மீனுக்கு கொடுங்க. நாய்களுக்கு உணவை அளிக்க வேண்டும். வீட்டுக்குள்ள நாய் வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே இருக்கிற நாய்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்கலாம். காக்காவுக்கு உளுந்து வடை அல்லது உளுந்தில் பகோடி செய்து அதை காக்காக்கு கொடுக்க வேண்டும். உளுந்து கண்டிப்பாக உளுந்து மெதுவடை என்று சாதாரணமாக சொல்லலாம். நீங்கள் தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்து சனிக்கிழமை காக்காக்கு உளுந்து சோறு அல்லது உளுந்து வடை கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சி காலத்தில் இருக்கின்ற சகல கஷ்டமும் நீங்கி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீனம்.
மீன ராசி நேயர்களே, இவ்வளோ நாளா லாபத்தில் இருந்த சனி பகவான், 11வது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்துக்கு வருகிறார். ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. ஐயா, ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சுட்டு பயப்படாதீர்கள். பாருங்க, மீன ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான கிரகம் சனி பகவான் விரயஸ்தானத்துக்கு வருகிறார். விரயஸ்தானத்துக்கு சனி வந்தால் என்ன நடக்கும்? செலவுகள் நடக்கும். பணம் இருந்தால் தானே செலவு பண்ணுவீங்க. பணம் இல்லைன்னு எங்கேருந்து செலவு பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். வெளியே தொடர்புக்காக அடிக்கடிக்கு வெளியே செல்ல வேண்டிய நிலைமை இருக்கும். ஆனால் உங்களுக்கு குரு பகவானுடைய பிளஸிங் இருக்கு, அதனால் ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாரிசுகனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய பொருள்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். At the time of travel, யாத்திரை செய்யும் பொழுது உங்களுடைய பொருளைகளை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும். யாருக்காவது ஏதாவது கொடுத்தால் டாக்குமெண்டேஷன் பண்ண வேண்டும், அல்லது யாருடைய கேரண்டியாவது வாங்க வேண்டும். ஜூது விளையாடக்கூடாது, ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடாது. தெரியாதவர்கள் உடன் ஏதாவது புது வேலையே செய்யக்கூடாது. யாராவது வந்து சொல்லுவாங்க, சார் இந்த பணத்தை போட்டிங்கன்னா இவ்வளோ கோடி வந்துடும், இவ்வளோ லட்சம் வந்துடும் அப்படின்னு, அவங்க கூட எல்லாம் வியாபாரம் செய்யக்கூடாது. வெளிநாட்டு தொடர்பில் வித்தவுட் டாக்குமெண்டேஷன் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது.
பெண்களுக்கு நல்ல காலம், கொஞ்சம் இடம் மாத்திர காலம் என்று சொல்லுவேன். கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் அலைச்சலான நேரம் என்று சொல்லுவேன். நீங்கள் கலைஞராக இருந்தால் உங்கள் வேலையில் பல பேர் பல குறைகளை சொல்வார்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா படிப்பீங்க, ரிசல்ட்டும் நல்லா வரும். ஆனால் தூக்கம் அதிகமாக வரும். சில பேருக்கு சிறிய காயங்கள் ஏற்படுத்தும். பாத்ரூமில் விழுந்துட்டேன், படிக்கட்டில் விழுந்துட்டேன், அந்த மாதிரியெல்லாம் சிறிய சிறிய காயங்கள், ரொம்ப பெருசாக ஒன்றும் இருக்காது, அவ்வளோதான், சின்னது சின்னதாக இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருக்கீங்க, ஃபேக்ட்ரியில் சில பெல்ட்டு ஒடிகிறது, மிஷின் ரிப்பேர் வர்றது, இந்த மாதிரி சிறிய சிறிய பிரச்சனை இருக்கும். அதனால் உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கும். என்னடா இது, நம்ம ஃபேக்ட்ரியை நின்று போயிடுமா, அந்த மாதிரி ஒரு மன கஷ்டமெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி ஓனராக இருந்து அந்த அலைச்சல்லேருந்து வெளியே வர வேண்டும், மன கஷ்டம் குறைய வேண்டும் என்று சொல்லும் பொழுது பரிகாரம் செய்யுங்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் மீன்களுக்கு உளுந்தை கொடுங்க. அதாவது உளுந்து எப்படி மீனுக்கு கொடுக்குறது? உளுந்த மாவில் சின்ன சின்னதாக கோலி மாதிரி செஞ்சுட்டு காய வச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மீனுக்கு கொடுங்க. நாய்களுக்கு உணவை அளிக்க வேண்டும். வீட்டுக்குள்ள நாய் வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே இருக்கிற நாய்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்கலாம். காக்காக்கு உளுந்து வடை அல்லது உளுந்தில் பகோடி செய்து அதை காக்காக்கு கொடுக்க வேண்டும். உளுந்து கண்டிப்பாக உளுந்து மெதுவடை என்று சாதாரணமாக சொல்லலாம். நீங்கள் தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்து சனிக்கிழமை காக்காக்கு உளுந்து சோறு அல்லது உளுந்து வடை கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சி காலத்தில் இருக்கின்ற சகல கஷ்டமும் நீங்கி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை